Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வெங்காயத்தெலாம் நம்ம வந்து நடவு பண்ணி இது ஒரு 2 மாதம் ஆகுது. அதை நம்ம எப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இது பாருங்கள், இதை நடவு பண்ணி வந்து ஒரு 1 வீக் அப்புறம் எடுத்த வீடியோஸ் இது. இப்போ வந்து நம்ம நடவு பண்ணி ஒரு 2 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதை நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெங்காயத்தெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. நல்லா வளரும் போது நல்லாவே வந்து சூப்பராக வந்தது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னா வந்து நம்ம தொட்டி வந்து நம்ம சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக வச்சுட்டோம். இது பாருங்கள், இது பூண்டு. பூண்டு கொஞ்சம் வச்சு பார்த்தேன், ஆனால் நல்லா வளர்ந்து வந்தது அந்த அளவுக்கு. ஆனால் அது முளைச்சி ஃபுல்லாக வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரலை. ஆனால் வெங்காயம், சின்ன வெங்காயம் நமக்கு எப்பயுமே நமக்கு வந்து வரும். அது மாதிரியே நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். வாங்க, நம்ம வந்து இப்போ வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகுது நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நம்ம நட்டு விட்டு. தாள்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து அப்படியே வந்து காஞ்சி போயிடுச்சு இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இது இன்னும் வந்து ஒரு மாதம் கூட வச்சுருக்கலாம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லாததுனால நான் எடுத்துடுறேன். வெங்காயம்லாம் பாருங்கள், நல்லா முளைச்சி வந்துருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சும்மா ஒரு நம்ம வீட்டில் வந்து சமையலுக்காக வாங்கின வெங்காயத்துலேருந்து முளைச்சி வந்த வெங்காயத்தை அப்படியே சும்மா நட்டு விட்டேன். அது நமக்கு வந்து ஒரு அறுவடை கொடுக்குது. ஒரு குழம்பு நமக்கு வைக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். நான் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த வெயிலுக்கு வந்து இப்போ நம்ம தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து செடிகளே இல்லைன்னே சொல்லலாம். அப்படியே தோட்டமே வந்து அப்படியே வெறுமை இருக்குது. கொஞ்சம் சில செடிகள் மட்டும் தான் இருக்கிறேன். நான் விதைகள்லாம் எதுவுமே போடலை. போட்டதெல்லாம் வந்து இப்போ அறுவடை முடிய முடிய அப்படியே எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ நம்ம தோட்டத்தில் பார்க்க போனால் பூச்செடியெல்லாம் சூப்பராக இருக்குது. காய்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா அறுவடை முடிஞ்சிருச்சு. முடிய முடிய அப்படியே எடுத்துகிட்டே இருக்கிறேன். இப்போ நான் வந்து விதைகள்லாம் எதுவுமே போடலை. கொஞ்சம் நாற்றுகள் மட்டும் ரெடியாக இருக்குது. அதை மட்டும் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம விதைகள்லாம் போட்டால் நல்லாவே வளர்ந்து வரும். இப்போ இந்த 2 மாதத்துக்கு வந்து நம்ம இருக்கிற செடியை வந்து பராமரித்தாலே போதும். ஏன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ செடிகள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மண்ணெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து அடுத்த சீசனுக்கு நமக்கு வந்து சூப்பராக வந்து நமக்கு அறுவடை கொடுக்கும். ஏன்னா வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நமக்கே தாங்கலை, செடிகள்லாம் எப்படி தாங்கும்? இருக்கிற செடியை நம்ம வந்து பாதுகாத்தாலே போதும். இங்கே பாருங்கள், வெங்காயம் அறுவடை சூப்பராக முடிஞ்சிருச்சு. இதை நம்ம வந்து ஒரு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப வளர்ச்சி இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்துருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம தோட்டத்திலே நமக்கு கிடைச்சதுனால ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. அடுத்தது வாங்க, கொஞ்சம் தக்காளி எல்லாம் நிறையா இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நமக்கு இந்த வாட்டி நிறையாவே தக்காளி நமக்கு நம்ம நிறையாவே கிடச்சிது. நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தக்காளி செடியும் எல்லாமே வந்து இப்போ காஞ்சி போகுது. அதையும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு தக்காளி நிறையாவே கிடச்சிருக்குது.
நான் எல்லா செடியுமே இப்போ எடுத்துகிட்டு மண்ணெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் காய விட்டு நம்ம அதை ஜலிச்சிட்டு நம்ம உரம் கலந்து வச்சோம்னா ஒரு 2 மாதம் அந்த மண்ணை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சாலே போதும். அடுத்த அறுவடை நமக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். ஆனால் வந்து ஈரப்பதம் மட்டும் தன் மண்ணில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படியே ட்ரையாக நம்ம வந்து வைக்கக்கூடாது மண்ணை. அதில் வந்து ஈரப்பதத்தை வந்து நம்ம அப்படியே தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். டெய்லியுமே தண்ணி செடிக்கு ஊற்றும் போது அந்த மண் கலவைக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா தான் அது வந்து நம்ம போடுற உரம்லாம் வந்து கலந்து மண் வந்து நல்லா சூப்பராக வந்து உரம் ஏற்றிய மண்ணாக வந்து மாறும். செடி வளர்க்குறதுக்கு உகந்த மண்ணாக மாறும். நான் இப்போ வந்து ஆட்டுப்புழுக்கை தான் வந்து என் தோட்டத்துக்கு நான் நிறையா வந்து பயன்படுத்துகிறேன். அப்புறம் மாட்டு எரு கிடச்சதுன்னா மாட்டு எரு வாங்கி போடுவேன். இல்லைன்னா வந்து ஆட்டுப்புழுக்கை தான் வந்து இப்போ நான் நல்லா வாங்கிட்டு வந்து நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து போடுறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், ஒரு சிம்பிளான அறுவடை முடிச்சிட்டோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.